காத்துமே இருக்குது. புயல் வரலாம் என்று சொல்லிடும். வித்தியாசமான முல்லைத்தீவு மாவட்டம் சாலை கடற்கரை பகுதியிலிருந்து 250 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தாளமுக்கம் மையம் கொண்டிருக்கிறது. புயலாக மாறுமா இல்லையான்றது இந்த இயற்கையை கணிக்க முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த புயல் சின்னத்தின் அந்த சீற்றத்தை பார்க்க போகிறோம். காற்று எவ்வளோ அடிக்குதுன்னு சொல்லி இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கீரிமலை பகுதியில் நிற்கிறோம். கீரிமலை கடற்கரை. இங்கே போயிட்டு உங்கள் கடல் அடியை பாருங்க. இதில் இருக்கிற முக்கியமான கடற்கரைக்கு நாங்கள் போய் பார்க்க போகிறோம். vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். வாங்க போ. இப்போ என்னென்னா நல்ல காற்று அடிச்சிட்டு இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கீரிமலை கடற்கரை. கடல் அடியண்டா வேறு லெவல் அடியும் காத்துமே இருக்குது. ஆனால் இந்த காற்று எல்லாமே வந்து நீங்கள் கிராமப்புறங்களில் பார்க்க முடியாது, கடற்கரையில் தான் தெரியும். அதைத்தான் உங்களுக்கு காட்டுவோம் என்று வந்திருக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தடுப்புகள் எல்லாம் போட்டிருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பகுதிக்கு வரலாமா இல்லையான்றது தெரியாது. பருத்துறை பகுதிக்கெல்லாம் வந்து நாங்கள் இனி போக முடியாது. ஏண்டா அந்த துறைமுகத்தை எல்லாம் உள்ளே செல்றதுக்கு தடை விதித்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த கடல் அடியை பார்க்குறோம். பாருங்க மக்களே, ஓ என்ன அடி அடிக்கிறேன்னு பாருங்க. ஆக கிட்ட போவே இல்லாது. நல்ல காற்று அடிச்சு கொண்டிருக்கு. கடல் சீற்றத்தை பாருங்க, என்ன அடி அடிக்குதுன்னு. ஓ மக்களே, கடலை பாருங்க எப்படி கொந்தளிச்சு போயிருக்கணும் பாருங்க. இதான் இப்போதைய நிலைமை. கடுமையாக கடல் வந்து கொந்தளிச்சு போயிருக்கிற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலிகளை பாருங்க மக்களே. நிறைய விஷயங்கள் நான் காணொலியில் காட்டுவேன். நல்ல காற்று அடிச்சிட்டு இருக்கு. ஓ என்ன அடி அடிக்கிறது, என்ன மாதிரி கடல் கொந்தளிக்கிறது பாருங்க. இப்போ அங்கே வரைக்கும் அடிச்சு கொண்டு இருக்கு காற்று.
இப்போ என்ன நிலைமை அப்படின்னு சொன்னால், மீனவர்கள் எல்லாரையும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நான் வந்து இரவு வந்து ஒரு காணொளி போடுவேன் மக்களே. அந்த காணொளியில் இன்று என்ன நடந்தது, விவரங்கள் என்ன, நிலவரங்கள் என்ன, இலங்கையில் இருக்கிற அத்தனை செய்திகளையும் தொகுத்து நான் உங்களுக்கு வழங்குவேன். மறக்காம பாருங்க. இது கீரிமலை கடற்கரைன்ற நிலைமை, தற்போதைய நிலைமை. ஓ, அடிக்குது இந்த இடத்துல நல்லா அடிக்குது. தலையில படுற தண்ணி தெரிச்சுங்க, தண்ணி பட்டுட்டுது. இப்போ நான் கேணி கிட்ட போறேன். புயலுக்கு முதல் கேணி இப்படி தான் இருக்குது. ஆனால் புயல் அடிக்கும் போது தெரியாது, கடவுளே புயல் அடிக்கக்கூடாது. புயல் வந்து இன்னும் எந்த திசைக்கு போகுதுன்னு சொல்லி இன்னும் கணிக்கல. இப்படிதான் இருக்கு நிலைமை. இப்போ வந்து இந்த கடல் கொந்தளிப்பா இருக்கிற காட்சியை பார்க்குறீங்க. இப்போ இந்த மரங்களை பாருங்க. இங்கே உள்ள இந்த கடற்கரையில் இருக்கிற இந்த ஐயா மேர கேட்டன், நேற்று இதை விட அதிகமாக கடலடி இருந்ததாக கூறினார்கள். ஆனால் இன்றைக்கு வந்து குறைந்திருக்கிறதாக கூறுகின்றார்கள். ஆனால் இப்போ இந்த இடத்துல இருக்கிற கடைகள் எல்லாம் வந்து பூட்டி கொண்டிருக்கணும். காரணம் என்னன்னு சொன்னால், இன்னும் அதிகளவாக நீர், அதாவது புயல் வரலாம் என்று சொல்லிடும். ஓகே, அதிகளவாக தண்ணி அடிக்கலாம் என்று சொல்லினோம். அந்த காரணத்தினால இந்த கடைகளில் இருக்கிற கடைகள் எல்லாம் பூட்டி கொண்டிருக்கணும். இப்போ கொஞ்சம் தள்ளி வந்திருக்கிறேன், உங்களுக்கு என்ன கொஞ்சம் காட்டுவோம் என்று சொல்லி. இங்கே பாருங்க, இப்போ அங்கதான் Kks இருக்குது. நீங்கள் பார்க்கறது தான் வந்து Kks.
ஒரு இடத்துல கொஞ்சம் காற்று அடிக்குது. நாங்கள் நின்ற இடத்த பாருங்க, அங்கே தான் நின்றுருந்தோம். அங்கே தான் நின்று நாங்கள். கொஞ்சம் அலையின் உயரத்தை பாருங்க எப்படி என்று. குறிப்பாக இந்த கடலை பற்றி சொல்லணும்னு சொன்னால் கல்லுகள் உள்ள கடல். இதை விட மட்டும் கல் இருக்குது, அங்கே தான் ஆழமான பகுதி அங்கே இருக்குது. அதனாலவா நான் நினைக்கிறேன் அந்த இடத்துல ஒரு 10 அடிக்கு மேலே அலை வந்து உயர்ந்து வர காட்சியை தான் நாங்கள் பார்த்து நினைக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கடற்கரைக்கு கிட்ட இந்த கோயில்கள் நிலைமையை பாருங்க. இப்போ தென்னையை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க மக்களே. பல விஷயங்கள் உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் KKS கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இது ஃபேமஸான பீச். இப்போ யாரும் வந்து உள்ள அனுமதி இல்லை. இப்போ நாங்கள் இதில் நிலையை வந்து கேட்கறதுக்காண்டி உள்ளே வந்திருக்கிறோம். யாரும் வந்து போக முடியாது உள்ளுக்கு. இப்போ என்ன நிலையில் இந்த KKS beach இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். காற்று நல்ல வேகமாக அடிச்சிட்டு இருக்கு. மழை பெஞ்சு பாருங்க தண்ணியில். நிலைமை இப்படி தான் இருக்குது. இப்போ நாங்கள் கீரிமலையை கடற்கரையை பார்த்துருப்போம். அந்த நில சொல்லியக்குள்ள வந்து இந்த இடமெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதனால் இந்த இடத்தை உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி அனுமதி எடுத்து உள்ள வந்திருக்கிறேன்.
ஓகே, இதுக்கு பிறகு நாங்கள் உள்ளே போக முடியாது. இதுதான் நிலைமை. Kks beach மேலே ஏறி நிற்குது கடல். அதில் வந்து அபாயம் என்று சொல்கிறதுக்காண்டி ஒரு சிவப்பு சீலை கொடி ஒன்று கட்டி இருக்கணும். இல்லை கடுமையாக அடிக்குது பாருங்க தண்ணி. வளமையாகவே காத்தடிச்சா சரியாக அடிக்கும் தண்ணி அந்த இடத்துல. இப்போ நான் காட்டுற இடத்துல. ஓ, இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் தண்ணி வருது. இங்கே நல்லா அரிச்சு கொண்டு இருக்குது. அதாவது அந்த ரோட்டுக்கு கிட்ட, எங்க ரோட்டுக்கு கிட்ட அரிச்சு கொண்டு இருக்குது. தர்சனா ஹோட்டலை பாருங்க. ரயிலை வந்து சரிப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி மேலே ஏற ஏற சரிப்படுத்தி கொண்டு நிற்கிறாங்க. அது வந்து இலங்கை இராணுவத்தினர். ஓகே மக்களே, இதுதான் நிலைமை. இன்னொரு நிலைமையை காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்போ நான் வந்திருந்த இடத்துல அப்படியே அடிபட்டு போயிருக்கு பாருங்க. இங்க இது நடபாதை, இப்படி இருந்த நடபாதை இப்படி மாறி போயிருக்கு பாருங்க. எல்லாம் அரிச்சிட்டு. ஐயோ, இதான் அந்த இயற்கை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. இப்போ அதே மாதிரி தான் இப்போ நான் காட்டினது வந்து அரிச்சு இந்த ஒரு நிலைமைக்கு வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இதால் இப்படியே நாங்கள் வளமையாக நடந்து போகிறோம். நாங்கள் இப்போ அது இடிஞ்சு விழ போகுது, அதுக்கிடையில் வச்சிருக்கணும். இதெல்லாம் இப்போ பெய்த தொடர்ச்சியான மழையின் காரணமாக இப்படி இந்த நிலைமையில இருக்குது.
ஓகே மக்களே, இதான் நிலைமை. இப்போ நான் உங்களுக்கு KKS கடற்கரையையும் காட்டியிருக்கிறேன். இது பிரபல்யமான ஒரு கடற்கரை, காங்கேசன் துறையில் இருக்குது. இது பக்கத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் இப்போ மக்கள் வாரதுக்கு அனுமதி இல்லை. அனுமதி கேட்டு இந்த காணொலி எடுத்திருக்கிறேன். ஓகே, நாங்கள் இப்போ ரெண்டு கடற்கரை பார்த்தோம். ஒன்று கீரிமலை, KKS. தொடர்ச்சியாக அணைஞ்சிருங்க. இன்னும் பல விஷயங்கள் தர காத்து கொண்டிருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்க மக்களே காணொலியை. இங்கே வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு காற்று அடிக்குது, நல்லா தள்ளுதுங்க, என்னையே தள்ளி போகுதுங்க. வித்தியாசமான காற்று அடிக்குது. செய்திகள் போடுவேன், மறக்காம பாருங்க. இரவு எப்படியும் தொகுத்து ஒரு செய்தியாக வழங்குவேன். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்களை மன நன்றி உறவுகளே.